எல்லாருக்கும் அன்புக்கும் இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கேஜெட் தான் அன்பாக்ஸ் பண்ண போறோம். இந்த டிவைஸ் வந்து மார்க்கெட்ல நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனா இப்போ வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜி இது ஒரு vacuum cleaner, robot vacuum cleaner. அது மட்டும் இல்லாம இது ஒரு பட்ஜெட் பிரைஸ்ல உள்ள robot vacuum cleaner. அதனால இந்த வீடியோ இது வரைக்கும் பாருங்க. இது ஒரு இம்பார்ட்டன்டான கேஜெட். வாங்க முடியாதவங்க கூட இது மாதிரிலாம் கேஜெட் இருக்குன்னு சொல்லி நம்ம சேனல் ரூபத்துல வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதனால வந்து வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக வந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டன் மாதிரி இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஹெல்ப் பண்ண மாதிரி எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும். அதனால வீடியோக்குள்ளார போலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போலாம். ஓகே கைஸ், நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் cleaner பிராண்டோட ஒரு ஸ்வீப்பர் மிஷின் இருக்கு. இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னா இது ஒரு vacuum cleaner. ஆட்டோமேட்டிக்காக இது robot. இது நம்ம கீழே நம்ம வச்சுட்டோம்னா அதே தானா சின்ன சின்ன தூசிகள், சின்ன சின்ன குப்பைகள் வந்து அதே வந்து vacuum க்ளீன் பண்ணும். இதை தான் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரண்ட் வியூ இப்படி தான் இருக்கு. சைடில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து 3 வேரியன்ட் கலர் இருக்குன்னு சொல்லி காட்டியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சைடும் வந்து ஒயிட் கலராக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் டீப்பாக வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இதுலேயும் வந்து ஓவராலாக வந்து உங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிகேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம சட்டுப்பட்டுன்னு பாக்ஸை பிரிக்கலாம். ஓகே, பாக்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து யூசர் மேனுவல் கொடுக்குறாங்க. யூசர் மேனுவல் கைடு வந்து நல்லா ப்ரீஃபாக இருக்குது. அதனால் தெளிவாக நீங்கள் வந்து யாராவது வாங்குறீங்களோ யூசர் மேனுவல் கைடு வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி வந்து லேட்டஸ்ட்டாக வர இந்த vacuum cleaner வந்து வாங்குறதுக்கு முன்னாடி யூசர் மேனுவல் கோத்ரூ பண்ணுறது நல்லது நான் சொல்வேன். ஓகே, நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒயிட் வேரியன்ட்ல இருக்கு சூப்பர் cleaner மிஷின். இந்த வந்திருக்க இப்போ லேட்டஸ்டான இந்த சூப்பர் cleaner மிஷின் தான் வேர்ல்ட்லேயே இருக்கிறதுல சீப்பஸ்டான மிஷின். இதுதான் பிகினிங்கான ஒரு மிஷின் சொல்லலாம். ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. இது பிளாக்லையும் இருக்கு, ஆன் ஆஃப் பட்டன் வந்து இருக்கு. அதுக்கடுத்து பேக்ல நம்ம எடுத்துருக்கலாம். பேக்ல பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கெல்லாம் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. இங்க வந்து ரன்னிங் வீல் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் 360ல இது ஒர்க் ஆக போகுது. ஆனால் 360ல வந்து இது வேலை செய்யும். அதுக்கு அடுத்தது வந்து இதுல வந்து இங்கே தான் வந்து முதல்ல பேட்டரி இன்செர்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இது நான் ஆரம்பத்தை சொன்னதா இது பட்ஜெட்ல உள்ளதாக இருக்கிறதால இது வந்து பேட்டரியும் இருக்கு, உங்க ரீசார்ஜபிள்னு இருக்கு. இது நம்மள்ட்ட இருக்க மாடல் பார்த்தீங்கன்னா பேட்டரி உள்ளது. இதுல வந்து AA battery வந்து நம்ம வந்து போட வேண்டியிருக்கும், 6 பேட்டரி. அதுக்கடுத்து இதை நம்ம ஓப்பன் பண்ணலாம். இதை ஓப்பன் பண்ணோம் தான் இந்த இடத்துல தான் டஸ்ட் எல்லாமே வந்து இது இழுக்கிற காத்துல இழுக்கிறதுல வந்து எல்லா டஸ்ட்டும் இங்கே வரும். ஸ்டோர் ஆகிற டஸ்ட் எல்லாமே வந்து இந்த இடத்துல நம்ம வந்து ரிமூவ் பண்ணி குப்பையில போட்டுக்க வேண்டியதுதான். இந்த இடத்துல ரிமூவ் பண்ணும்போது ஸ்டோர் ஆகிறது வந்து வெளியில போட்டுக்க வேண்டியதுதான். ஓகே, இப்போ இது ஓவரா இதோட பில்ட் குவாலிட்டி பார்க்கலாம். பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் அளவு தான் இருக்கும். நிறைய பேருக்கு இதை பத்தி ஐடியா தெரியாது. ஆனால் இப்போ வந்திருக்க லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் வந்து வீடை சுத்தம் பண்றதுக்கு வந்து இது மாதிரி டிவைஸ்லாம் மார்க்கெட்ல வந்து நிறைய பிராண்ட் வந்து வெளியாக்கிட்டு இருக்காங்க. அந்த விதத்தில் வந்து இதுதான் வந்து பேசிக்கான மாடல். இங்கே பேக்கில் பார்த்தீங்கன்னா வந்து உள்ளார ஓடக்கூடிய ஃபேன் வந்து வெளியில காற்று வர மாதிரி இங்கே வந்து ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு பார்த்தாலும் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. கைஸ், ஃபைனலாக நம்ம டெமோக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து இதோட ஸ்க்ரூவை நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டு இந்த கவரை நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். கவர் ஓப்பன் பண்ணிட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஆறு பேட்டரி நம்ம போட வேண்டியிருக்கும். WA battery. ஏன்னா வந்து இது பேட்டரி டிவைஸாக இருக்கிறால நம்ம 6 பேட்டரி நம்ம போட்டுக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, நல்ல பிராண்டடான பேட்டரி போடுங்க, டியூரசல் மாதிரி. அப்போ தான் ரொம்ப நேரம் நிற்கும். ஏன்னா ஒரு பேட்டரியோட கெப்பாசிட்டி வந்து 1200, டியூரசல் மாதிரி பேட்டரி பார்த்தீங்கன்னா 1900 இருக்கிறதால உங்களுக்கு வந்து ஒரு நெருக்கி 6 பேட்டரி போடும்போது வந்து 8000 mAh வரைக்கும் இதில் வந்து பவர் பேக்கப் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரீசார்ஜபிள் பேட்டரி இருந்தாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். One time use battery use பண்ணுறதுக்கு ரீசார்ஜபிள் பேட்டரி யூஸ் பண்ணீங்க உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மணி சேவ் ஆகும். அதனால இப்போ நம்ம வந்து ஃபைனலாக இது வந்து டிவைஸ் நம்ம வந்து எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் ஜஸ்ட் நான் வந்து ஆன் பண்ணுறேன். ஓ ஓகே, சவுண்டு உங்களுக்கு வந்து சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். வாங்க இதோட டெமோ, அது மட்டும் இல்லாமல் இது எப்படி வேலை செய்யுது எல்லாமே பார்க்கலாம். ஓகே கைஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து இப்போ நம்ம ரொம்ப நேரம் நம்ம யூஸ் பண்ணியாச்சு. இந்த ப்ராடக்ட்ல பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன தூசிகள், சின்ன சின்ன எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணி இந்த டஸ்ட் கவரில் வந்து இது வந்திருக்கு. ஓகே, இது எப்படி ஒர்க் ஆச்சு, இதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், அது மட்டும் இல்லாமல் இதோட ப்ரைஸ் என்னன்னு சொல்லிட்டு வாங்க இப்போ அதை பற்றி பேசலாம். ஓகே கைஸ், ஃபைனலாக வந்து இந்த vacuum cleaner unboxing, அது மட்டும் இல்லாமல் இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஃபுல் டெமோ பார்த்துருக்கீங்க. ஓகே, இந்த ப்ராடக்ட்டோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், இதோட ப்ரைஸ் என்ன, இது ஃபர்ஸ்ட் நான் வந்து இந்த ப்ரைஸ் சொல்லுவேன். இந்த ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா வந்து 850 ரூபா வரும். இந்த ப்ராடக்ட் நீங்க அலி எக்ஸ்பிரஸ்ல வாங்கினீங்க 850 ரூபா. இதே வந்து Amazon.inல நீங்க வாங்கினா, இந்தியாவில் வாங்கினீங்கன்னா 1150 ரூபா. ரெண்டு ப்ராடக்ட்டோட பெஸ்ட் பை லிங்க்னு கீழே கொடுத்துருக்கேன். அலி எக்ஸ்பிரஸ்ல வாங்கினீங்கன்னா கரெக்டா 12 நாள்ல வரும். நீங்க இந்தியாவில் உள்ள அமேசான்ல வாங்கினீங்கன்னா 3 நாள் வரும். இந்தியாவில எதுக்கு விலை அதிகம்னா வழக்கமா தெரியும், இந்த ப்ராடக்ட் வந்து வெளிநாட்டுல இம்போர்ட் பண்ணும்போது நம்ம இந்தியா ரீசேலர் வந்து அதிகமாக தான் வாங்குவோம். எது கம்ஃபர்டபுளோ அது வாங்கிங்க. இப்போ இதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பேசணும். இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு வரதுக்கு முன்னாடி இந்த ப்ராடக்டோட ரீசேலர் வந்து எனக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. இது மாதிரி இவங்க வந்து நிறைய இது மாதிரி robot vacuum கிளீனர்ஸ்லாம் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 5000, 10,000, 13,000, 20,000 சொல்லிருந்தாங்க. நம்ம சேனலுக்கு ஒரு 13,000க்கு ஏதோ ஒரு ப்ராடக்ட் வந்து vacuum cleaner அனுப்பிச்சு விடுன்னு சொன்னாங்க. அந்த நேரத்தை நான் வந்து சொல்லிட்டேன், 13,000க்கு நான் வாங்கி அன்பாக்ஸ் பண்ணலாம், ஆனா யாருமே வாங்க மாட்டாங்க. ஆனா அதை பார்த்துட்டு வந்து அவங்களுக்கு வந்து வாங்கணும்னு நினைக்கிற என்னைக்கோ ஒரு நாள் வாங்கணும்னு நினைச்சா கூட அவங்களால வாங்க முடியாது. அதனால ஏதாவது ஒரு பட்ஜெட்ல இருந்துச்சுன்னா ஸ்டார்டிங் ரேஞ்சில் உள்ள ப்ராடக்ட் வந்து அனுப்பிச்சு விடுங்க. மக்களுக்கு வந்து முதல்ல இந்த ப்ராடக்ட் பத்தி தெரியட்டும். அதுக்கு அடுத்தது ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு அவங்களுக்கு பில்லிங்கா இருந்தா இதோட அடுத்த ஜென்ரேஷன் ப்ராடக்ட் நம்ம தான் அன்பாக்ஸ் பண்ணலாம் சொன்னதாக தான் இது ஒரு பேஸ் வேரியன்ட் மாடலு.
வேர்ல்ட்லயே இந்த மாடல் தான் ஃபர்ஸ்ட் மாடல் சொல்லலாம் பேஸ் வேரியன்ட்ல. அதனால தான் இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா வந்து பேட்டரியில ரன் ஆகுது. இது பேட்டரியில ரன் ஆகாம அடுத்தது நீங்க வந்து சார்ஜ் ஏத்துற மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகும், 2000 3000 5000 சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகும். அதுல சில நல்ல நல்ல vacuum இது வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், வாங்கணும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா வாங்கிக்கலாம். இது பேட்டரியா இருக்கிறால் பார்த்தீங்கன்னா இது வந்து அதிகபட்சம் 2.5 மணி நேரத்துல 3 மணி நேரத்துல ரன் ஆகுது. அதுக்கடுத்து பேட்டரி புஷ்ஷுன்னு கீழே விழுந்துருது. அதனால இது ஒரு மெயின் ஒரு டிராபேக் பண்ணலாம். ஆனா இதுல நல்ல விஷயம் பாத்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன தூசிகள், சின்ன சின்ன முடிகள் அதெல்லாம் வந்து ஃபுல்லா ஃபில்டர் ஆகுது. இது நம்ம யோசிக்கலாம், என்னடா இது வந்து மூட்டை பூச்சியை கொல்ற மாதிரி மிஷினா இருக்குமான்னு நினைப்பீங்க. ஆனா இது வந்து நார்மலா வந்து யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு என்னோட யோசனையில சொல்றேன். ஒரு வயசானவங்க வந்து கொஞ்சம் அவங்களோட இடத்த வந்து சுத்தபத்தமா வச்சுக்கணும், முடியாதவங்களுக்கு வந்து இந்த vacuum cleaner வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும். ஒரு ஸ்மார்ட் ஹோம், ஒரு ஸ்மார்ட் ரூம்லாம் கிரியேட் பண்ணவங்களுக்கு வந்து லேட்டஸ்ட் கேஜெட் கலெக்ட் பண்றவங்களுக்கு இந்த கேஜெட் நல்லா இருக்கும். ஆனா ஒரு சாமானியரான ஒரு இந்தியா, நம்ம தமிழ்நாட்டுல வந்து இந்த கேஜெட் வந்து இந்த கிராமத்துல இதெல்லாம் யூஸ் பண்ணா நம்மளை பார்த்தா சிரிப்பாங்க தான், இது உள்ள விஷயம் தான். ஆனா இந்த கேஜெட் வந்து அடுத்த டெக்னாலஜியை கொண்டு போறதுக்கு வந்து இது ஒரு ஸ்டார்டிங் பீரியட் நான் சொல்லுவேன். அதனால இது கான்சன்ட் சொல்ல போனா இதை நான் ஒண்ணுதான் சொல்ல முடியும், இது வந்து பேட்டரி ரன் ஆகுது. ஆனா முக்கியமான விஷயம், நீங்க வந்து ரீசார்ஜபிள் பேட்டரி இருந்துச்சுன்னா அதை நீங்க போட்டு போட்டு கூட பண்ணிக்கலாம். இதுல அப்கிரேட் விஷயம் வந்து நான் வந்து சொல்றேன். ஆனா உண்மையை சொல்ல போனா இது வேல்யூ ஆஃப் the மணி தான். 850 ரூபாய்க்கு, 850 ரூபாய்க்கு நீங்க வந்து தமிழ்ல எந்த சேனலையும் இந்த கண்டென்ட் நீங்க பார்த்துக்க முடியாது. இது நம்ம vacuum cleanerல வந்து ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான கேஜெட்ஸ், வித்தியாசமான கேஜெட்ஸ் கொண்டு வந்ததுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த கேஜெட் பத்தி வேற என்ன சந்தேகப்படுறீங்க, இதோட கருத்துக்கள் ஃபீட்பேக்ஸ் என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ண வந்துடுறாங்க. இன்னும் இந்த வீடியோக்கு லைக் கொடுக்கல, உடனே லைக் பண்ண வந்துடுறாங்க. இப்பதான் நம்ம சேனல் புதுசா வந்திருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் மிஸ் பண்ணி நம்ம வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிட்டு உங்க சொல்லுவாங்க. அப்பதான் வீடியோ வந்துகிட்டே இருக்கு. மண்டி சேனல் பாய்.